இறைவா உன்னருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயம் நன்றி. மலரான நபியின் மணமான ரௌதா அகமார காண அழைத்தாயே நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கை கூறிய முஃமின்களே, தங்கள் முன் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் இறைப்பணி செய்யும் இமாம்கள். கல்வியை யாரொருவர் தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் நம்மில் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த தலைப்பிற்கு பொருத்தமான ஆலிம்களுடைய சிறப்பை பற்றி நான் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் உலகத்திற்கு ஆயிரம் ரஹ்மத்துகளை தினம் தினமும் இறக்கின்றான். அதில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரஹ்மத்துகள் ஆலிம்களுக்கும் ஆலிம் பயின்று கொண்டிருப்பவர்களுக்கும் தான் கிடைக்கின்றது. சுப்ஹானல்லாஹ். அதில் உள்ள மீதம் உள்ள ஒரே ஒரு ரஹ்மத்தை மட்டும்தான் உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் பகிர்ந்து கொடுக்கின்றான். ஒரு ஆலிம் அவருடைய வாழ்நாள் முழுவதையும் இந்த இறைப்பணியிலேயே செலவழித்து விட்டு முதுமையடைந்து விட்டார் என்றால் அந்த ஆலிமுக்கு சித்திகின்களுடைய நன்மை கிடைக்கின்றது. சித்திகின்கள் என்றால் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? சித்திகின்கள் என்பவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழர்கள். நெருங்கிய தோழர்கள் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்ற நல்ல அமல்களையும் இந்த இறைப்பணிகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையை தட்டாமல் கேட்பவர்கள் தான் சித்திகின்கள். சித்திகின்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு நன்மையை கொடுக்கின்றானோ அவ்வளவு நன்மையை இந்த ஆலிம்களுக்கும் கொடுக்கின்றான். ஒரு ஆலிம் பயின்று கொண்டிருக்கும் மாணவர் வேற ஊருக்கு வேலை காரணமாக சென்றார் என்றால் அந்த ஊரில் உள்ள கஃபரில் நாற்பது நாட்கள் நாற்பது நாட்கள் சுப்ஹானல்லாஹ் நாற்பது நாட்கள் வேதனையாலே அல்லாஹ் குறைத்து வைக்கின்றான். ஆலிம்களை கண்ணியப்படுத்த வேண்டும். ஏனென்றால் ஆலிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசுக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எவ்வளவு எவ்வளவு கண்ணியப்படுத்துகின்றோமோ அவ்வளவு கண்ணியமாக ஆலிம்களையும் நடத்த வேண்டும். ஒரு ஆலிம் ஒரு மாணவருக்கு ஒரு அமலை செய்ய கற்றுக் கொடுக்கிறார் என்றால் அந்த அமலை அந்த மாணவர் எப்பொழுதெல்லாம் எப்பொழுதெல்லாம் அந்த மாணவர் செய்கின்றாரோ அந்த அமலை அந்த செய்கிற நன்மை அந்த மாணவருக்கும் உண்டு, அந்த ஆலிம்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கின்றான். ஆனால் அந்த மாணவரிடமிருந்து ஒருபோதும் கூலியை அல்லாஹ் குறைக்க குறைப்பது இல்லை. ஒரு ஆலிமுடைய மரணத்திற்கு யார் கவலைப்படவில்லையோ அவர்களை அல்லாஹ் நயவஞ்சகர்கள் என்று கூறுகின்றான். ஒரு ஒரு மாணவர் ஒரு ஆலிமிற்கு ஒரு சிறு உதவி, சிறு உதவி என்றால் அந்த ஆலிமிற்கு ஒரு கிளாஸ் தண்ணீரை கொடுப்பது கூட ஒரு சிறு உதவிதான். அந்த உதவியை செய்தார் என்றால் அல்லாஹ் கௌஃபாவை அறுபது தடவை சுத்தம் செய்த நன்மையை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கின்றான். இது போன்ற ஆலிம்களுக்கு ஒரு பேனா எடுத்து கொடுப்பதோ, பேனா கேட்டால் பேனா எடுத்து கொடுப்பதோ, வாகன வசதி செய்து கொடுப்பது போன்ற இன்னும் உதவிகளை செய்தால் அல்லாஹ் அவர்களுக்கு கஃபாவை கட்டட பணி செய்த கட்டட பணி செய்த நன்மையை அவர்களுக்கு கொடுக்கின்றான். ஆனால் நம்ம இப்ப நினைச்சா கூட கௌஃபாவை அந்த மாதிரி செய்ய முடியாது. அதுவும் அறுபது தடவை எப்படி நம்மளால செய்ய முடியும்? ஒரு ஆலிம் இந்த மாதிரி சிறு உதவி செய்தால் கூட அல்லாஹ் இவ்வளவு இவ்வளவு பெரிய நன்மையை நம்மளுக்கு தருகின்றான். சுப்ஹானல்லாஹ். இது போன்ற மதிப்புக்குரிய நம்மளுடைய சொந்தங்களை ஆலிம் நான் எங்கள் ஊரில் உள்ள ஒரு ஆலிமிடம் சென்று பேசினோம். அந்த ஆலிம் எங்களுக்கு பத்தாயிரத்தில் இருந்து பதினைந்தாயிரம் சம்பளம் தான் கொடுக்கின்றார்கள் என்றார்கள். ஆனாலும் கூட நாங்கள் இறைவனின் திருப்திக்காகவும் இறைவனின் திருப்திக்காக நாங்கள் இந்த வேலையை செய்கின்றோம் என்று அந்த ஆலிம் கூறினார். ஆனால் நாங்கள் இப்போ உள்ள பொருளாதார வச வசதிக்கு அவர்களுக்கு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் போதாது என்று நான் நினைக்கின்றேன். அதனால் எல்லா நம் ஊரில் உள்ள ஜமாத்தாளர்கள் ஆலிம்களுக்கு சம்பளத்தை அதிகப்படுத்தி கொடுக்குமாறு நான் உங்கள் முன் கண்ணியத்துடன் கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு.